seeman அவர்களே சொல்லியிருந்தாரு, ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக திமுகவை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தார். இப்போ டாஸ்மாக்கு கல்லு மாற்றா?
படுகொலைகள்லேருந்து, கொலைகள் நடக்கிறதுலேருந்து, வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து, பெண்கள் தாலி அறுக்கிறது, விபத்துக்கள் நடக்கிறது, எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணமாக இந்த மது இருக்கிறது. சாதாரண மக்களும் ஒரு தென்னை மரம் வச்சிருக்கிறோ, ஒரு பனை மரம் வச்சிருக்கிறோ, அவருக்கு வருமானம் ஈட்டக்கூடிய நிலையில தான் அது இருந்துச்சு. நீங்கள் சொல்லக்கூடிய ரெண்டையுமே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, இதுலேயும் நீங்கள் ஆல்கஹால் இருக்குங்கிறீங்க, அதுலேயும். ஆனால் நாங்கள் சொல்வது என்னன்னா, இது முற்றிலுமே இயற்கையாக கிடைக்கக்கூடியது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்து கொண்டே இருப்போம். அதில் வந்து
இல்லை, நீங்க சொன்னது போலே அவர் சொல்றாரு, இதுக்கெல்லாம் நான் பயந்த ஆளு கிடையாதுன்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து காட்டுறாரு, மிரட்டுறாரா?
ஆமாம், இன்னைக்கு வந்து நீங்கள் இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னா, இந்த கமிட்டி அமைக்கணும்னா முதல்ல வந்து அந்த ஊரில் இருக்க சபாநாயகர் இருக்கார்ல அப்பாவு, அவருக்கு முதல்ல கல்லுன்னா என்னன்னு சொல்லி கொடுக்க சொல்லுங்கள். எது கல் எது பதநீர்னு கேட்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பொன்முடி அவர்கள்ட்ட கேட்க சொல்லுங்கள். அப்புறம் சர்க்கரை போ இனிப்பாக இருக்கே அப்படின்னு முதல்வர் கேட்டார். அவரெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இறக்குனது கல்லா பதினேறாங்கிற ஆய்வுக்கு அங்கே வர சொல்லுங்கள். நான் இது வரைக்கும் நீங்கள் அந்த பேசு பொருளாக கூட எடுக்கலையே.
சரி, அடையாளத்துக்காக தான் seeman இதை பண்ணாரு, அப்படிதானே?
மக்களுக்கு தெரிய வேண்டிய, அடையாளப்படுத்த வேண்டிய க கட்டாயத்தில் தானே ஒரு அரசியல்.
அப்போ அண்ணாமலை சாட்டை எடுத்து அடித்ததும் seeman பணமறை ஏறியதும் ஒண்ணுதான்.
அவர் ஒரு மா அவர் வந்து ஒரு நாடகத்தை நடத்தினார். இது அப்படி கிடையாது. இது உண்மையாக செய்தது. மக்களுக்காக இது வந்து தெரியணும், மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இவர்கள் அதை வந்து ஒரு நீங்கள் அவர் பணம் ஏறினாரு பணம் ஏறலுக்காக என்றார்னா நீங்கள் அவர் ஒரு சாதிய குறியீடாக பார்க்கறது மிகப்பெரிய அபத்தம். உங்களுக்குள்ளதான் அந்த சாதி வன்மமும் சாதிய புத்தியும் இன்னும் ஒளிந்திருக்குங்கிறதா இதை காட்டுது.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து சசிகுமார் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா? கல் இறக்கிய seeman அதை வந்து கல்லா இல்லை பதனியா என்று விசாரிக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதன் அடிப்படையில் அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியை வந்து இந்த விசாரணை குழுவில் இணைச்சி விசாரிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? ஏன் கல் இறக்கணும்?
இல்லை, இது முதல்லேருந்து நம்ம பார்ப்போம். எதற்காக கல் இந்த இந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம், இந்த அறிவிப்பெல்லாம் எதற்காக வந்தது அப்படின்னு. நீங்கள் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று ஜூலை பதினாறுன்னு நினைக்கிறேன், அந்த தேதியிலிருந்து மதுவிலக்கு அமுலில் இருக்குது.
ம்
அந்த மாதிரி கல் இறக்கக்கூடாது, அந்த மாதிரி சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கு. அப்போ அதுக்கப்புறமா டாஸ்மாக்கை தன் கையில் எடுத்து அரசே வந்து சாராயத்தை வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அரசு என்ன நினச்சிது அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக இந்த மிகப்பெரிய வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு துறையாக இந்த சாராயம், இந்த மது இருக்கிறது, அதை ஏன் நாம் எடுத்து நடத்தக்கூடாது என்று டாஸ்மாக் என்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அரசே அதை தொடர்ந்து நடத்துது. அப்போ அந்த அரசு நடத்தக்கூடிய மது விற்பனை போதை மது விற்பனை எல்லாமே வந்து இதெல்லாம் என்ன மாதிரியான வகையில், இதில் ஆல்கஹால் இல்லையா, இது மக்களுக்கு வந்து கெடுது இல்லையா, கேடு விளைவிக்கல, இதனால் மக்கள் எவ்வளோ பெரிய இன்னல்களை சந்திக்கிறாங்க.
ம்.
தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பல படுகொலைகள்லேருந்து கொலைகள் நடக்கிறதுலேருந்து வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து பெண்கள் தாலி இருக்கிறது, விபத்துகள் நடக்கிறது, எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணமாக இந்த மது இருக்கிறது. சரிங்களா? அப்போ இதை ஏன் இந்த அரசு வ- வரும் ஆண்ட அரசாக இருந்தாலும், இதுக்கு முன்பு ஆண்ட அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, இதை வந்து எது எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அதை குறைப்பதற்கோ அதை ஒரு ப்ராப்பர் வழிமுறை செய்கிறதுக்கோ இல்லை மக்கள் புழக்கத்திலேருந்து அதை அன் அந்நியப்படுத்தி தூரத்தில் வைக்கிறதுக்கோ எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கல.
ம்.
வருமானத்தை பெருக்கணும், தனக்கு வருமானம் வரணும், அதனால் இந்த அரசு கஜானா கல்லாலா கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இருக்காங்க. அப்போ இதற்கு முன்னாடி கல் அப்படிங்கிறது ஒரு இயற்கை பொருளாக, இயற்கையிலிருந்து பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கக்கூடியதில் அதில் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு சாதாரண மக்களும் ஒரு தென்னை மரம் வச்சிருக்கிறோ ஒரு பனை மரம் வச்சிருக்கிறோ அவருக்கு வருமானம் ஈட்டக்கூடிய நிலையில தான் அது இருந்துச்சு. நீங்கள் சொல்லக்கூடிய ரெண்டையுமே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுலேயும் நீங்கள் ஆல்கஹால் இருக்குங்கிறீங்க, அதுலேயும். ஆனால் நாங்கள் சொல்வது என்னன்னா இது முற்றிலுமே இயற்கையாக கிடைக்கக்கூடியது. இதில் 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 வந்து நீங்கள் வந்து பர்சன்டேஜ் வைஸ் நீங்கள் ஆல்கஹால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து கம்மி தான் சொல்லலாம். அப்போ ஒரு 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 சமூகமே அதை அதை சார்ந்து இருக்கக்கூடிய விவசாயம் சார்ந்து இருக்கிற மக்களுக்கு இது பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்குது. ஐயா கல் நல்லசாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா வெளிப்படையாக அறிவிக்கிறாங்க, இது வந்து மது அல்ல, அதுக்கு அதுக்கு மாற்று இது வந்து ஒரு உணவின் பகுதி, அதை நான் நிரூபிக்க தயார்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியாக நாங்கள் நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பதினைந்து ஆண்டுகளாக இதை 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 வந்து மக்களிடத்தில் கொண்டு போய் பரப்புரை செஞ்சிருக்காங்க. இது கல் என்பது மது அல்ல, இது வந்து ஒரு பனம்பால் தென்னம்பால் பால போல தான் நீங்கள் அருந்தலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இது வந்து நீங்கள் வந்து ஒரு பக்கம் மது வேணாம், மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு, நீங்கள் வந்து இதை மூடணும்னு சொல்கிறீங்க, இந்த பக்கம் நீங்கள் கல்லு கடையை திறக்கணும்னு சொல்கிறீங்க, இது என்ன மாதிரி நிலைப்பாடுன்னு யாரெல்லாம் சாராய கடையை வந்து ஆதரித்து சாராயத்தினால் வருமானம் பெறுகிற திராவிட அரசு இன்னைக்கு இதை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை அதற்கு ஒன்று அவருக்கு முட்டு கொடுத்து நிற்கிற எல்லாருமே இன்னைக்கு வந்து இதை எதிர்த்து பேச ஆரம்பிங்க. அப்படியாப்பட்ட இடத்துல நாங்கள் இதை உடைக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். இல்லை மக்களிடையே இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல இருக்கோம். கல் என்பது அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் கேரளா எடுத்துங்க. கேரளாவில் கல் என்பது அந்த மாநிலத்தின் ஒரு பானமாக அறிவிக்கப்பட்டு அது அரசாங்கமே அதை எடுத்து செய்யுது. அது வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்லின்னு சொல்லியிருக்கான். அப்படி ஒரு ஒரு கல்லை வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து அதில் நீங்கள் ரெகுலேஷன் எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் அந்த கல்லை கொண்டு வரும்போது அதில் உள்ள ரெகுலேஷன், கல் கொண்டு வந்தால் கள்ளச்சாராயம் பெருகணும். இது என்ன மாதிரி அபத்தமான ஒரு வார்த்தையாக இருக்குது? எப்படி அது ஆகும்? இப்போ கள்ளச்சாராயம் நடக்கலையா? இப்போ கள்ளச்சாராய சாவு நடக்கலையா?
அதே போல தான் எந்த ஒரு இதாக இருந்தாலும் அங்கே மார்க்கெட்டில் டிமாண்ட் வரும்போது, அந்த மாதிரி பொருட்களுக்கு டிமாண்ட் இருக்கும்போது விலை குறைப்பாக கள்ளசாராயம் உருவாகிற மாதிரி அங்கேயும் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லைன்னு சொல்ல, அதற்கு தான் அரசாங்கம் இருக்கிறது, அரசாங்கம் இருக்கிறது, காவல்துறை இருக்குது. அதை வைத்து நீங்கள் சரியாக நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இருக்கிறத விட்டுட்டு நீங்கள் பொத்தாம் பொதுவாக இதை வந்து இது வந்து ஒரு தனி முதலாளி வாழ்றதுக்கு தானே இடம் கொடுக்குது. அவன் பல ஆயிரம் கோடிகளை இதிலிருந்து ஈட்டி மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் காசை வாங்கி இன்னைக்கு கல்லா கட்டிட்டு அதை கொண்டு வந்து மக்களிடம் திருப்பி லஞ்ச பணமாக கொடுத்து ஓட்டுக்கு காசாக கொடுத்து மறுபடியும் ஆட்சிக்கு வர்றதுக்கு தான் இது இன்டைரக்டாக அது வந்து துணை புரியுதே தவிர இதனால மக்களுக்கு என்ன நடக்குது? மக்களுக்கு எந்த பயனுமே இல்லையே, குடிச்சு சாகுறானே. நீங்கள் ஆல்கஹால் ஆல்கஹால் லெவலில் கண்டென்ட் பண்ணி நீங்கள் நீங்கள் எடுத்து நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். ஒரு மதுவில் நீங்கள் ஆல்கஹால் லெவலில் கண்டென்ட் நீங்கள் கண்டென்ட்டை வந்து குறைக்கிறது கூட்டுறது நீங்கள் பண்ணலாம். நீங்கள் இப்போ க கல்லை சொல்கிறீங்க, கல் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் இப்போ இதுலேருந்து இறங்கும் போது அதில் வந்து இனிப்பு சுவை தான் இருக்குது, அதில் வந்து போதை ஆல்கஹால் இல்லைன்னு சொல்கிறான். தரவுகள் அதான் சொல்லுது. நீங்கள் அதுக்கப்புறமா ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஈஸ்ட் ஃபார்ம் ஆகுது. இந்த மாதிரி ஒவ்வொரு படிநிலையும் நொதித்தல் இந்த மாதிரி ஆகும்போது தான் அது வந்து ஆல்கஹால் கண்டென்ட் அதிகமாகிட்டே இருக்கான். நீங்கள் தோசை மாவு எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து புளிச்சு அதுக்கப்புறம் சாப்பிடவே முடியாத நிலைமைக்கு போகிற மாவெல்லாம் இருக்கு இல்லையா? உடனே நீங்கள் வந்து சரியாக ப பத பயன்படுத்தினீங்கன்னா தான் அது தோசை ஊற்றி சாப்பிட முடியும். அது போல தான் எல்லாமே. அதுக்கான ப்ராசஸ் மாற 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 அதோட அதோட வீரியம் மாறும், அதோட அதோட குவாலிட்டி மாறும், எல்லாமே தன்மை மாறதான் செய்யும். அதற்காக நீங்கள் ஒட்டுமொத்தமாக இதை வந்து தடை செய்யணும். அப்படி பார்த்தா கேரளா பண்ணியிருக்க, கேரளா சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடி நின்றுருக்காங்களே, இந்த இதை இந்த கல்லை வந்து நீங்கள் தடை பண்ணக்கூடாது, இது வந்து அருந்தக்கூடிய பானம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. அப்போ அதுக்கெல்லாம் பதில் சொல்லாத இந்த கம்யூனிசம் கம்யூனிஸ்ட் அரசெல்லாம் இன்னைக்கு வந்து குதிக்கிறதுக்கான காரணம் என்ன?
புரியுது.
நீங்கள் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு படி நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், நாங்கள் வெளிப்படையாக சொல்லிவிட்டு அறிவித்து விட்டு தான் இந்த போராட்டத்துக்கு போயிருக்கோம்.
ம்.
இன்றைக்கி வந்து நீங்கள் இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னா இந்த கமிட்டி அமைக்கணும்னா முதல்ல வந்து இந்த ஊரில் இருக்க சபாநாயகர் இருக்கார்ல அப்பாவு, அவருக்கு முதல்ல கல்லுன்னா என்னன்னு சொல்லி கொடுக்க சொல்லுங்கள். எது கல் எது பதநீர்னு கேட்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பொன்முடி அவர்கள்ட்ட கேட்க சொல்லுங்கள். அப்புறம் சர்க்கரை போ இனிப்பாக இருக்கே அப்படின்னு முதல்வர் கேட்டார். அவரெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இறக்குனது கல்லா பதநீராங்கிற ஆய்வுக்கு அங்கே வர சொல்லுங்கள். நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், நாங்கள் இறக்குனது கல் தான் நாங்கள் சொல்கிறோம். அதில் நீங்கள் டவுட் இருந்தால் நீங்கள் இவங்களெல்லாம் கடந்துட்டு இவங்களெல்லாம் கேட்டுட்டு எப்படி பதனின்னா என்ன, கல்லுன்னா என்ன, அது எப்படி இருக்கணும்னு இவங்களெல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வரலாம் தான் நான் சொல்லுவேன்.
புரியுது. இப்ப நீங்களே வந்து சொல்றீங்க, seeman அவர்கள் இறக்குனது கல்லு தான் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அறிவித்ததே அதானே.
அ கல்லை ஆதரிக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கூட இந்த விவகாரத்துல சீமானுக்கு எதிர் நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. அண்ணாமலை அவர்களே சொல்லியிருக்காரு, அந்த நிலைப்பாடை நான் ஏத்துக்கிறேன், அந்த கோரிக்கையை ஏத்துக்கிறேன், ஆனா இந்த போராட்டம் ஒரு தலைவர் செய்யக்கூடிய போராட்டமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
வேற வேற எப்படி செய்யணும்னு அவர் எதிர்பார்க்குறாரு.
ம்.
அப்போ மக்கள்கிட்ட எந்த மாதிரி நீங்கள் கொண்டு போய் சேர்க்க முடியும்? நீங்கள் ஒரு அரசு வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி செயல்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் எந்த மாதிரி இப்போ உங்களோட அதான் அவரும் தெளிவாக சொல்லியிருக்காரு, உங்களோட பாதை வேற என்னோட பாதை வேற, அண்ணன் அவர்களின் பாதை நான் மதிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஒட்டுமொத்தமாக நான் முற்றிலுமாக மாறலன்னு சொல்ல அவர் அதை சொல்றாரு. நான் வந்து ஒரு ஜுடிஷ ஒரு அரசியல் சாசனப்படி அரசியல் சட்டத்துப்படி இந்த அரசு நடத்தக்கூடிய நான் மதிக்கிறேன், அவர்களை எதிர்த்து இந்த மாதிரி நான் பண்றதுக்கு நான் விரும்பல அப்படிங்கிறார். அப்ப இந்த அரசு என்னைக்கு நீங்க சுப்ரீம் கோர்ட் சொல்லியோ இல்ல நீதிமன்றங்கள் எந்த நீதிமன்றம் சொல்லியோ அந்த அரசு ஏற்றுக்கிட்டு இருக்கா? அது சொன்னதெல்லாம் இந்த அரசு நடவடிக்கை எடுத்திருக்கா சொல்லுங்க? அப்புறம் எந்த மாதிரி நீங்க அவங்களுக்கு புரிய வைப்பீங்க? ஒரு அரசியல் தலைவராக நீங்கள் புரிய வைக்க, நீங்கள் ஒரு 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 ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறு வீடுகளை ஆயிரம் வீடுகளை ஒரே நாளில் ஒரு நாள் இரவுல இடிச்சு தரமட்டமாக்குறீங்க.
ம்.
அவருக்கு ஒரு மாற்று இது கொடுக்கல. ஆனால் அதே இடத்துல அந்த இடத்துல காசா கிராண்டோ இல்லை பெரும்பெரும் நிறுவனங்களோ அங்கே கட்டியிருந்தாங்கன்னா அவனுக்கு நீங்கள் வந்து சாமரம் வீசுறீங்க, அவனை வந்து சாஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறீங்க, அவனுக்கான சலுகைகளை கொடுக்குறீங்க, அவனுக்கான நேரம் கொடுக்குறீங்க, அவனுக்கு வேற மாற்று இதெல்லாம் கொடுக்குறீங்க. அப்போ இந்த அரசை நீங்கள் கேள்வி கேட்கும்போது எப்படி இருக்க முடியும்? நீங்கள் எதிர்த்து நின்று நடு,
இல்ல அதுக்கு பனைமரம் ஏறி தான் வந்து காட்டணுமா? கல் இறக்கி போராடணுமா?
அது ஒரு அடையாள போராட்டம் தானே. இப்போ இன்னைக்கு பேசு பொருளா இன்னைக்கு தானே ஆயிருக்கு.
ம்.
ஐயா கல் நல்லசாமி எத்தனை ஆண்டுகளாக போராடி இருக்காங்க, இது வரைக்கும் நீங்கள் அந்த பேசு பொருளாக கூட எடுக்கலையே.
ம். சரி, அடையாளத்துக்காக தான் seeman இதை பண்ணாரு, அப்படிதானே?
மக்களுக்கு தெரிய வேண்டிய அடையாளப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல தானே ஒரு அரசியல்.
அப்போ அண்ணாமலை சாட்டை எடுத்து அடித்ததும் seeman பனைமரம் ஏறியதும் ஒண்ணுதான்.
நீங்க நீ இது நகைச்சுவா இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, சாட்டை எடுத்துக்கு காரணம் என்ன? அதோட மூலப்பொருள் அது என்ன? பேசு பொருளாக இருந்துச்சா? ஏதாவது அது அதுக்கப்புறம் அது நகர்ந்ததா? இல்லை இல்லை, அது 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 அதுக்கு அடுத்த கட்டத்துக்கே நகரல, அது அப்படியே அன்னையோட நின்று போயிடுச்சுல்ல.
ம்.
ஆனால் இது அப்படி கிடையாது. இது இது வந்து ஆத்மார்த்தமாக ஏறி உண்மையாக கல் இருக்கு. நாங்கள் கல் மாதிரி இல்லை, சாட்டை மாதிரி கிடையாது. நாங்கள் சும்மா சாட்டை மாதிரி எடுத்து அடிச்சுக்கல, உண்மையாக ஏறி கல் இறக்கி கல்லை தான் இறக்கியிருக்கோம்.
ம்.
நாங்கள் கல் மாதிரி ஒன்று இறக்கலை. அப்போ இந்த போராட்டம் வீரியம் அடைந்து கொண்டு இது வேறு இவ்வளோ தூரம் போகிறதுக்கு உறுதியாக நின்று அதை ஏறி இறக்கணும் போது தான் இவ்வளோ பேசு பொருளாகுது. நீங்கள் நடிப்பதற்கும் மக்களிடம் போய் நடிப்பதற்கும் மக்களிடம் உண்மையாக நின்று செய்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த ரெண்டு போராட்டத்துக்கும் வித்தியாசம் தான். அவர் ஒரு மா அவர் வந்து ஒரு நாடகத்தை நடத்தினார். இது அப்படி கிடையாது. இது உண்மையாக செய்தது, மக்களுக்காக. இது வந்து தெரியணும், மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இவர்கள் அதை வந்து ஒரு ஒரு எளிய இதாக அவங்க மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிறக்காக செஞ்சது.
ம். இன்னொன்னு சொல்ல போனோம்னா, seeman அவர்கள் வந்து மேலே ஏறி கீழே இறங்குனதுக்கு அப்புறமா இது ஒன்றும் சாதாரண தொழில் இல்லை, எங்க குலத்தொழில் அப்படின்றாரு. குல அந்த தொழிலை வந்து ஊக்குவிக்கிறாரா seeman? இவங்க இந்த வேலை தான் செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாரா seeman?
அதாவது அது வன்னியரசு, நம்ம வன்னியரசு பேசுகிறதெல்லாம் குலத்தொழிலுங்கிறதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், எந்த காலத்தில் இருக்காங்களோ அவனுக்கு புரியல.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒரு சமூக மக்கள் அந்த விஷயத்தை செய்தார்கள் ஒரு காலத்தில்.
ம்.
எல்லா எல்லா தொழில்களுமே அப்படி தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து எல்லா தொழிலையும் எல்லோருமே செய்கிறாங்க. அந்த அடிப்படை புரிதல் அவருக்கு தெரியலன்னு தெரியல. எப்படி அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கோட்டு சுட்டு போட்டால் அவங்க தலைவரே சொல்லியிருக்காரு, உண்மையில அபத்தமாக இருக்கு, நான் அவர் மேலே மிகப்பெரிய மரியாதை, கோட்டு சுட்டு போட்டால் ஆட்டோ ஓட்டுறேன் இனிமேல் கோட்டு சுட்டு போடு, பஸ்ஸு கண்டக்டர் கோட்டு சூட்டு போ விட்டு போ அப்படின்றாரு. கோட்டு சூட்டில் இல்லை, இந்த இந்த வர்ணாசிரம தர இது முறையிலோ இல்லை சமூக அநீதியோ இது வந்து கோட்டு சூட்டில் இல்லை. நீங்கள் எங்கே கொண்டு போய் சுருக்குறீங்க பாருங்க. அப்படி கிடையாது. சமத்துவமாக இன்னைக்கு மக்களை கொண்டு போகிறதுக்கு கோட்டு சூட்டு தான் இதுவா? அப்படி கிடையாது. காந்தி கோட்டு சூட்டு போட்டு தான் அவர் பெரிய போராட்டம், அப்படிலாம் இல்லையே. நீங்கள் அம்பேத்கர் கோட்டு சூட் போட்டிருந்தாங்கக்கா நீங்கள் அதை மட்டும் பிடிக்காதீங்க. நீங்கள் இந்த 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 மண்ணில் உயர்ந்த இடத்துக்கு சம இடத்துக்கு சமதளமாக எல்லோரையும் சமமாக பாதிக்கிற இடத்துக்கு நீங்கள் அவர் இந்த சமூகத்தை நகர்த்தணுமே தவிர, நீங்கள் எல்லாரும் கூட்டு அவன் வே பார்க்கக்கூடிய வேலைக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் கூட அணியணுமே தவிர, அவன் வெளிநாட்டில் இருக்கிறவன் தான் கோட் சூட், அவனுக்கு குளிரும், அதுக்காக கோட் சூட் போட்டிருப்பான். அந்த அந்த தட்பவெட்பம் அப்படி சூழ்நிலை எப்படி அதற்காக கோட்டு சூட்டு போட்டிருந்தான். ஏற்கனவே இருந்த வெள்ளையர்கள் அவன் வந்து கோட்டு சூட்டு போட்டிருந்தான்னா, நீங்கள் நீ எல்லாம் கோட்டு சூட்டு போட்டுக்கோ, கோட்டு சூட்டு போட்டால் இந்த புரட்சி நடந்துருமா? அந்த மாதிரி தான் இருக்கு அவர் பேசுறது. குல குலத்தொழில் பண்றது. அவர் வந்து குலத்தொழில்னு சொன்னாரா? சாதிகள் இல்லைன்னு தான் சொன்னார். அவர் சொன்ன வார்த்தைகளை அவர் பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியல.
ம்.
எல்லோரும் எல்லாமும் செய்ய வேண்டும் தான் சொல்லியிருக்காங்க. அவர் போட்டிருந்த டிஷர்ட்ல சாதிகள் இல்லைன்னு தான் போட்டு பண்றாங்க. நீங்க அவர் பணம் ஏறினாரு, பணம் ஏறுகளுக்காக என்றாருந்தா நீங்க அவர் ஒரு சாதிய குறியீடாக பார்க்கறது மிகப்பெரிய அபத்தம். உங்களுக்குள்ளதான் அந்த சாதி வன்மமும் சாதிய புத்தியும் இன்னும் ஒளிந்திருக்குங்கிறதா இதை காட்டுது.
ம். இல்ல அங்க வந்ததெல்லாம் யார் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? பனை மரம் ஏறுனதெல்லாம் யார் யாருன்னு நினைக்கிறீங்க?
அங்க அங்க பணம் ஏறுறவங்க என்னங்க நல்லா புரிஞ்சுங்க, பணம் ஏறுறவங்க அந்த தொழிலை செய்வர்கள், பனைமரம் உள்ளவர்கள், அந்த தொழிலை ஆண்டாண்டு காலமாக செய்தவர்கள் இருக்க தானே செய்வாங்க.
ம். ம்.
அதுல என்ன இருக்கு? அதுல என்ன தப்பு இருக்கு? அவர்கள் செய்யறதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல அவரே சொல்றாரு, நான் வந்து ஒரு டிகிரி முடிச்சுட்டேன்.
எனக்கு புரியல.
டிகிரி முடிச்சுட்டு நான் இந்த வேலை தான் செய்றேன்னு சொல்றாரு.
யார் வேணான்னு சொன்னா யார் அதுல எவ்வளவு பெரிய பொருளாதாரம் இருக்குன்னு அவருக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல.
பொருளாதாரம் இருக்குன்றதுக்காக நம்ம வந்து குலத்தொழில் செய்யணும்னு சொல்றீங்களா?
ஆமா, இல்ல குலத்துல இல்லை, அதை யார் வேணாலும் செய்யலாம் தான் சொல்றேன்னா.
ம்.
இப்ப நான் எத்தனை இடத்துல நீங்க வந்து இன்னைக்கு இன்னைக்கு பார்பர் ஷாப் வச்சிருக்க எல்லாருமே வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவர்களா வச்சிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு அந்த அந்த இடத்துல இருந்து கல்லை எடுத்து அந்த ப அந்த கல்லுல இருந்து கருப்பட்டி எடுத்து கருப்பட்டியை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய எல்லாருமே அந்த அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களா செய்யறாங்க.
ம்.
என்ன மாதிரியான ஒரு புரிதல் இருக்குன்னு எனக்கு புரியல. இன்னைக்கு உலகம் வந்து குளோபலைசேஷன் ஆகி எல்லாரும் எல்லா வியாபாரத்திலையும் எல்லாரும் பெருகி நிற்கிறாங்க, எல்லாரும் உள்ள நிற்கிறாங்க.
ம்.
இந்த காலத்துல வந்துட்டு நீங்க இந்த வா இந்த வாதம் எப்படி ஏற்படும் சொல்லுங்க? எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? நீ பனைமரம் ஏறுனா பனைமரத்துல என்ன உனக்கு உணவு இருக்கு, அதுல எத்தனை எத்தனை விதமான மூலக்கூறுகள் இருக்கு, அதுல இருந்து எத்தனை வகையான வியாபாரத்துக்கான பொருட்களை நீ இது பண்ணலாம், அந்த ஒட்டுமொத்த மரமுமே உனக்கு இன்னைக்கு வந்து சந்தைப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்குன்னு சொல்றாரு.
ம்.
நீ அதெல்லாம் விட்டுட்ட. அதுலேருந்து என்னென்ன பொருட்கள் தயாரிக்கலாம், எவ்வளவு அதில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் உங்களுக்கு வந்து மார்க்கெட் பண்ணுறதுக்கு எவ்வளோ அதில் வந்து கண் இது இருக்குன்னு சொல்கிற போது நீ அதை விட்டுட்டு பாருங்க இவர் வந்து ஒரு சாதியை தூக்கி பிடிக்கிறார், சாதியினால தான் தூக்கி இருக்கிறான்னு இன்னும் அபத்தமான வாதமாக இருக்கு.
ம். புரியுது.